அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த எட்டு பன்னெண்டு சுபத்துவத்தில் உள்ள விதிவிலக்கை பத்தி தான் பேச போறோம். ஏன்னா எட்டுலயோ பன்னெண்டுலோ ஒரு சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா அவங்க வெளிநாடு போவாங்க அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லிட முடியாது, அதனுடைய தசாபுக்திகள் நடந்தாலுமே. இதுக்கு விதிவிலக்கு என்ன அப்படின்னா, எட்டுலயோ பன்னெண்டுலயோ ஒரே ஒரு சுபர் மட்டும், ஒரு குரு நிற்கிது, இல்லை ஒரு சுக்கிரன் நிற்கிது, அதை வந்து இன்னொரு சுபர் பார்க்கல, இல்லை இன்னொரு சுபர் தொடர்பு கொள்ள, பாவரும் பார்க்கல, தொடர்பு கொள்ளல, இந்த நிலையில இருந்து அதனுடைய திசை நடந்தாலும் கூட அவங்க வெளிநாடு போகாம இருப்பாங்க. அது என்ன அந்த விதிவிலக்கு அப்படின்னா, அந்த எட்டு பன்னெண்டாம் இடங்கள் சிற வீடாகவும் உபய வீடாகவும் இருக்கும். அதே மாதிரி அவங்க லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்சி பலத்துல ஒரு ஸ்தான பலன் சொல்லக்கூடிய ஆட்சி பலமோ இல்லை பரிவர்த்தனை மூலியமாக ஆட்சி பலமோ இல்லை திக்பலமோ அடையும் போது அவங்க வந்து சொந்த ஊர் விட்டு வெளியூர் போக மாட்டாங்க. இது வந்து நான் நிறைய ஜாதகங்கள்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்தான். இப்போ இது வந்து நேத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு லைவ் பண்ணியிருந்தார் குருஜி அவர்கள். அதுல வந்து ஒரு பொண்ணு பேசியிருந்தது. அவங்க வந்து மகர லக்கணம், மகர லக்கணம் பன்னெண்டுல குரு, குரு திசையை அவங்களுக்கு நடந்து முடிஞ்சது. ஆனா வந்து சொந்த ஊர் கோயம்புத்தூர் விட்டு வெளியே போகவே இல்லை அவங்க. இதை வந்து அவர் பார்த்துட்டு உடனே வந்து லக்னத்தை மாத்துறாரு. அது எவ்வளவு நேரம்? ஒரு மணி நேரம் லக்னத்தை மாத்துறாரு. ஒரு மணி நேரம் லக்னத்தை மாத்துறது சரியான்னு கேட்டால் கண்டிப்பா அது பெரிய தவறு. நாம் ஒரு விதியை வச்சுக்கிட்டு அந்த விதிக்கு ஏற்ற மாதிரி ஜாதகத்தை நாம வளைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது எப்படி சரியாகும்? ஒரு மணி நேரம் எப்படி வந்து தவறான ஒரு நேரத்தை ஒரு ஹாஸ்பிட்டல்ல கொடுப்பாங்க? ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு விபத்து நடக்குது, இல்லை ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா கூடயே இருப்பாங்க நாலு பேர். அப்போ அந்த டைமை பார்ப்பாங்க, சொல்லுவாங்க. இல்லை இறக்குறதும் கூட வந்து நம்ம கூட யாருமே இல்லாம நைட்டு தூங்கும் போது இறக்குறாங்க, காலையில பார்க்குறோம், அப்போ வந்து டைம் தெரியாது. இறக்குறதையும் கூட விடுங்க. ஆனா பிறக்கிறப்போ கூடயே தாய் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, நர்ஸுக்கு இருக்கிறாங்க, குறைஞ்சது ஒரு மூணு நாலு பேராவது இருப்பாங்க. சரி, மூணு பேராவது இருப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன வேலை? தொப்புள் கொடி கட் பண்ணி க்ளீன் பண்ண முடிச்சா வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க பிறந்த தேதியை நோட் பண்றது வேலை. இதுல வந்து அவங்க எப்படி அந்த நேரத்தை விட முடியும்? ஒரு மணி நேர நேரத்தை அவங்க எப்படி மாத்தி சொல்லுவாங்க? ஒரு நிமிஷம் மாத்தி சொல்லலாம், இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட மாத்தி சொல்லலாம். ஏன்னா வந்து டைமை நோட் பண்ணாம விட்டுட்டாங்க, சரி இப்போ இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, இப்போ பத்து நிமிஷம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் சொல்றாங்க அப்படின்னா அதுல ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வித்தியாசங்கள் வரலாம். ஆனா ஒரு மணி நேரம் மாத்தி சொல்றது வந்து கண்டிப்பா சரியே கிடையாது. இன்னொன்னு, அந்த அவர் பார்த்த ஜாதகத்தை வேணா நான் ஸ்கிரீன்ல போடுறேன், நீங்களே பாருங்க. பன்னெண்டுல குரு இருக்கும். அவங்களுடைய லக்னம் மகர லக்னம் தான், கண்டிப்பா தனுசு லக்னம் கிடையவே கிடையாது. அதுக்கு அவர் விளக்கம் வேற சொல்றாரு. நான் வந்து உங்க வயது என்னுடைய அனுபவம் சொல்றாரு, அது உண்மைதான். நாற்பது வருட அனுபவம் கண்டிப்பாக அவருக்கு இருக்குது. அந்த அனுபவம் தான் அவருடைய விதிப்படியே அது தப்பாக இருக்குது. அதையும் அவர் பார்க்கல. பன்னெண்டுல குரு இருந்தாலும் சனியுடைய பார்வை வாங்கி பாவத்துவமாக இருக்குது, அதை அவர் கவனிக்கவே கிடையாது. பன்னெண்டுல குரு இருந்து தசை நடத்தியாச்சு, நீங்க வெளிநாட்டுல இருந்திருக்கணும், இல்ல ரொம்ப வெகு தூரம் போயிருக்கணும், இந்த ஜாதகம் தப்புன்னு சொல்லிட்டு உடனே கொண்டாந்து தனுசு லக்னத்துக்கு ஒரு மணி நேரம் தள்ளி மாத்துறாரு. அது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம்தான். நான் சொல்லக்கூடிய விதிகள் வந்து நான் ஒரு பத்து ஜாதகத்துல பார்த்துட்டு தான் சொல்றேன். எட்டு பன்னெண்டுல ஒரே ஒரு சுபர் மட்டும் இருந்து அது சிற வீடாகவோ இல்ல உபய வீடாகவோ இருக்கும். ஒரு உங்க லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலத்திலேயோ இல்ல பரிவர்த்தனையில் ஆட்சியோ இல்ல திக்பலமோங்கிற ஸ்தான பலத்தை அடைஞ்சிருக்கும். அந்த ஜாதகத்திலையும் சுக்கிரன் சனி பரிவர்த்தனை. அப்போ அஞ்சு மகர லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சிங்கிற ஸ்தான பலத்தை அடையுது. அதனாலதான் அவங்க கோயம்புத்தூர் விட்டு வெளியே போகவே இல்லை. அப்போ அவங்க வந்து மகர லக்னம் தான். இதை வந்து குருஜி அடிக்கடி மாத்துறது வந்து எனக்கு சரியா படல. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மாத்துறது நான் வந்து தப்பு சொல்ல முடியாது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது வந்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க அப்படிங்கும்போது அந்த நேரத்தை முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன வாட்ச் இல்லாமல் போச்சா, டைம் இல்லாமல் போச்சா, எல்லாம் இருந்தது தானே. அன்னைக்கு டைம் பார்த்துட்டு தானே இருந்தாங்க. ஆஹ் அதனால வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மாற்றலாம். அது வந்து தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய சம்பவங்களை வச்சு நம்ம மாற்றலாம். ஆனால் ஒரு மணி நேரம் மாறுறது வந்து ஒரு முக்கிய சம்பவம், குழந்தை பிறக்கிறது, அதை எப்படி வந்து அவங்க டைமை விடுவாங்க? அதனால வந்து ஒரு மணி நேரம் மாத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த விதிக்குள்ள நிறையா ஜாதகங்கள் இருக்குது. நான் ஒரு ரெண்டு மூணு ஜாதகத்தை போடுறேன், அது ஸ்கிரீன்லயே போடுறேன், அந்த ஜாதகத்தை விளக்குறேன். மேச லக்கணம் எட்டுல குரு. இப்போ குரு தசை தான் நடக்குது. ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு குரு தசை தொடங்கி. உள்ளூர் விட்டு வெளியூர் போகவே இல்லை. காரணம் வந்து அஞ்சாம் அதிபதியான மேச லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதியான சூரியன் பத்தாம் வீட்டுல திக்பலமாக இருக்குது. அப்ப அஞ்சாம் அதிபதி ஸ்தான பலத்தை அடையும் போது எட்டுல குரு, அதுவும் சிற வீட்டுல நின்று தசை நடத்தினாலும் உள்ளூர் விட்டு வெளியூர் போக மாட்டாங்க. இந்த எட்டில் இருக்கிற குருவை எந்த பாவருமே பார்க்கல. சனி கூட ரொம்ப டிகிரி தள்ளி தான் இருக்குது. எந்த பாவரும் பார்க்காம எட்டுல தனிச்சு நிற்கிற குரு வெளியூர் அவங்கள அனுப்பவே இல்லை, சொந்த ஊர்ல தான் இருக்கிற. அப்படி இது எனக்கு நல்லா தெரிஞ்ச நண்பருடைய ஜாதகம். அதனால அந்த லக்னத்தை மாற்றவும் முடியாது. மேச லக்னத்துக்குரிய குணநலங்கள் ரொம்ப சரியாக அவருக்கு பொருந்தும். நல்ல கோபக்காரர் தான், பிடிவாதம் தான். ஏழுல சனி நின்று லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படியே அவர்கிட்ட இருக்குது. யார் சொன்னாலும் கேட்க மாட்டா. அப்படி நல்லது சொன்னாதான் ஓகே நல்ல ஜோசியர்னு சொல்லுவா. அப்படி கெட்டது சொன்னா உனக்கு ஜோசியமே தெரியுதுன்னு சொல்லிட்டு போயிடுவா. அப்படி அந்த மாதிரியான ஒரு ஆள் தான்.
இந்த லக்னத்தை மேச லக்னத்திலேருந்து எந்த லக்னத்துக்கே அவரை மாற்றவே முடியாது. மேச லக்னம் தான் அப்படிங்கிறத உறுதியாக என்னால சொல்ல முடியும். அப்ப எட்டில் இருக்கிற குரு வெளியே நகுத்துல நகுத்தாது. இதே மாதிரி நெருங்கின சொந்தமான ஒருத்தருடைய ஜாதகம், அது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு எட்டுல சுக்கிரன் நிற்குது. எட்டுல சுக்கிரன் நின்று திசையே நடந்து முடிஞ்சது. அவரும் வந்து உள்ளூர் விட்டு வெளியூர் போகவே இல்லை. காரணம், அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் தனுசு லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பத்தாம் வீட்டுல திக்பலம் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. இத்தனைக்கும் அந்த தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடம் சரவீடு, அங்க சுக்கிரன் நின்னே உள்ளூர் விட்டு வெளியூர் போகல. இது வந்து தொண்ணூத்தி மூணுல பிறந்த ஜாதகம். அப்ப நம்ம லக்னத்தை மாற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியாது. சர வீட்டுல இருந்தாலும் கூட வந்து ஒரே ஒரு சுபர் நின்று எந்த பாவரும் பார்க்காம இருந்தாலும் அஞ்சாம் இடம் வலுவாக்கும் போது கண்டிப்பா உள்ளூர் விட்டு போக மாட்டாங்க. இதுக்குத்தான் நான் வந்து தெளிவாக சொல்றேன். இப்போ ரெண்டாம் திருமணம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா, ஏழாம் அதிபதி விட பலம் பதினொன்னாம் அதிபதி பலம் வாய்ந்து வலிமை வாய்ந்து பதினொன்னாம் அதிபதி தசை நடக்கையில ரெண்டாம் திருமண அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரிதான் அஞ்சாம் இடத்தை விட எட்டாம் அதிபதி வலுவாகும் போதுதான் அவங்க உள்ளூர் விட்டு வெளியூர் போவாங்க. எட்டுல ஒரு சுபர் நின்று அஞ்சாம் அதிபதி வலுத்து நின்னுது அப்படின்னா சொந்த ஊர் விட்டு கண்டிப்பாக அவங்க போகவே மாட்டாங்க. இன்னொரு என்னுடைய நண்பருடைய ஜாதக கடக லக்னம். கடக லக்னத்துக்கு எட்டுல குரு. இதுவும் வந்து நல்ல பழக்கப்பட்ட நண்பர் தான். அவருக்கு இன்னும் திருமணம் கூட ஆகலை. அதுக்கு அந்த கடக லக்னம் சரியாக பொருந்தும். ஏன்னா ஏழுல செவ்வாய், அந்த செவ்வாய் சனியுடைய பரிவர்த்தனை, ராசிக்கு ஏழுல சனி, இந்த மாதிரி அமைப்புகள்ல அவருடைய ஜாதகம் இருக்குது. எட்டுல குரு தான் நிற்குது. அந்த குரு தசை தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் உள்ளூர் விட்டு வெளியூர் போகவே இல்லை. ஏன்னா அஞ்சு ஏழு பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு ஸ்தான பலத்தை அடையிறங்காட்டி கடக லக்னத்துக்கு ஏழுல செவ்வாய்னாலே செவ்வாய் உச்சம், பரிவர்த்தனையும் ஆக வேண்டியது இல்லை. அஞ்சாம் அதிபதி நல்ல ஸ்தான பலத்துக்கு வந்துருச்சு. இருந்தாலும் சனியோட பரிவர்த்தனையும் ஆகுது. இன்னும் கூடுதல் ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் சேர்ந்து அடைது. எட்டுல குரு சிற வீட்டுல நின்று தசை நடக்குது. உள்ளூர் விட்டு வெளியூர் போகவே இல்லை. ஆக வந்து ஒரு விதியை நம்ம கையில புடிச்சிட்டு இந்த விதிக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஜாதகத்தையும் மாத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கிறத நான் குருஜி அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு தப்பு அவர் சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு எல்லாம் சொல்லலை, ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்க வேணா ஒரு லைவ் நடத்துங்க, அந்த லைவுக்கு நான் நேரடியா வரேன், நாமளும் லைவ் நடத்துவோம், ரெண்டு பேரும் லைவ் நடத்துவோம். எட்டுல வந்து சுபரம் நின்று வெளியூர் போகாதவங்களுடைய ஜாதகத்தை மட்டும் இன்னைக்கு பார்க்கறதுன்னு சொல்லி லைவ் நடத்துங்க. அப்படி லைவ் நடத்தும் போது எத்தனை பேர் வராங்கன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு எட்டுல சுபர் நின்று நீங்க லக்கணத்தை மாத்திரம்னா மாத்துங்க.
நான் சொன்ன மாதிரி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லை அவங்களுடைய எல்லா கேள்விகளையும் கேட்டு சம்பவங்களை வச்சு லக்னத்தை மாற்றணும்னா இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மாற்றலாம். ஆனால் நடு மத்திய புள்ளியில ஒரு மணி நேரம் லக்னத்தை மாத்துறது வந்து எப்படி சரியாகும்? ஒரு முக்கிய சம்பவம் இல்லை பிறப்பு, அதை எப்படி ஒரு மணி நேரம் டைமை மிஸ் பண்ணுவாங்க? அதனால வந்து இந்த லக்னத்தை மாத்துற விஷயத்த ஒரு மணி நேரம் தள்ளி மாத்துற விஷயத்த கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்க நாற்பது வருட அனுபவம் மிக்கவர் தான், நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தவர் தான். இருந்தாலும் ஏதோ ஒரு தவறுகளோ இல்லை ஏதோ ஒன்று தெரியாமலோ போகலாம்ல. அந்த மாதிரி இந்த விதியை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவுமே சரியாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளவு நேரம் எல்லாரும் பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி. உங்க ஜாதகத்துல யாராவதுடைய ஜாதகத்துல எட்டுல ஒரு சுபர் நின்று நீங்க வெளிநாடு போகல வெளியூர் போகல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்குவோம். கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி ஆட்சியோ இல்லை திக்பலமோ இல்லை ஸ்தான பலமோ இல்லை பரிவர்த்தனை அமைப்புகள்லையோ கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னா வலிமையாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி ஜோதிட வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.